Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்கக்கூடாதுன்னு ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இங்கே வீட்டுக்கு வந்த தலைவரும் தமிழ்ச்செல்வியை ரொம்ப பெருமையாக பேசி தமிழ்ச்செல்வியை நீ தான் பரீட்சைக்கு கூட்டிகிட்டு போய் எழுத வைக்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லவும் இங்கே ராஜாங்கமும் வேறு வழி இல்லாமல் தலைவர்கிட்டையும் சரின்னு ஒத்துக்கிறாரு. தலைவர் சொன்னதுக்கப்புறம் மறுப்பு சொல்லாமல் ராஜாங்கம் சம்மதிச்சதுல ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் எல்லாருக்குமே கடுப்பாயிருது. இங்கே பார்த்தா சேது, அப்பத்தா, மோகனா, தமிழ்ச்செல்வின்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. சேது தமிழ்கிட்ட வந்து பேசுகிறாரு. இங்கே பாரு தமிழ், நானுமே எப்படிடா உன்னை சந்தோஷமா வச்சுக்கலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அப்பாவே எப்படியோ உன்னை பரீட்சைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இனிமேலாவது நீ சந்தோஷமா இரு. நீ சந்தோஷமா இருக்கணும்னா நான் நினைக்கல. உன் வயிற்றுல இருக்கிற என்னோட குழந்தை நீ சந்தோஷமா இருந்தாதான் அதுவும் சந்தோஷமா இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும் அப்படின்னு சேது சொல்லிட்டு போகவும் இங்கே அப்பத்தான் வந்து தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்கிறாங்க. அடியே தமிழ், பார்த்தல என் புள்ள எப்படி ஒத்துக்கிட்டான் பாரு, அந்த கடவுளாக பார்த்து தான் தலைவரை வீட்டுக்கு அனுப்பி இருக்காருன்னு அப்பத்தா சொல்லவும், ஆமாம் அப்பத்தா, நான் கூட பயந்தே போயிட்டேன். எங்கே ஈஸ்வரி அத்தையும் சாவித்திரி அம்மாவும் என்னை பரீட்சைக்கு அனுப்பக்கூடாதுன்னு ராஜாங்க மாமா கிட்ட சொன்னதுக்கப்புறம் ராஜாங்க மாமா வேண்டான்னு சொல்ல போறாரோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். அதுவும் பத்திரிக்கைக்காரங்க கிட்ட போய் எனக்கு டாக்டராக விருப்பமே இல்லை, இப்போதைக்கு வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்ல சொன்னாங்க. நல்ல வேளை அப்பத்தா, எப்படியோ எனக்கு நல்லது நடந்த மாதிரி இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நினச்ச மாதிரி டாக்டர் ஆயிடுவேன்ல அப்பத்தா அப்படின்னு இங்கே தமிழ்ச்செல்வி அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்கே அப்பத்தா, அடியை தமிழ் இங்கே பாரு, நீ கண்டிப்பாக டாக்டர் ஆவ, அவளுங்க கிழக்குறாளுங்க, இந்த ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் வேற வேலையே கிடையாது, எப்படா உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தலாம்னே நினச்சிக்கிட்டு இருக்காளுங்க. காலையில் அவளுங்க நடந்துக்கிறத பார்க்கும் போதே எனக்கு செம கோவம் வந்தது. என்ன பண்ணுறது, ராஜாங்கம் இருந்ததுனால ஏற்கனவே அவன் என் மேலே கோவமாக இருக்கான், இல்லைன்னா அவளுங்களை வேற ஏதாவது சொல்ல போய் அதுக்கப்புறம் உன்னால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே நடந்துச்சுன்னு என்கிட்ட மறுபடியும் கோவப்பட்டான்னு வச்சுக்கோ, என் மனசு தாங்காதடி. அதனால தான் அவளுங்களை எதுவுமே நான் பேசலை. அவளுக என்கிட்ட தனியாக மாட்டட்டும், அவளுகளை நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, இனிமே பரீட்சைக்கு படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு அப்பதான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வி சந்தோஷத்தில் இருக்கும்போது தமிழ்ச்செல்வியோட தங்கச்சி தனத்துக்கிட்ட இருந்து ஃபோன் வருது. உடனே சந்தோஷத்தில் இங்கே தமிழ்ச்செல்வி தனத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஏய் தனம், நீ சொன்ன மாதிரியே நான் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாம் எழுத போகிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி அப்படின்னு இங்கே தமிழ்ச்செல்வி சொன்னதோ அதை கேட்டதுமே இங்கே தனம் சொல்கிறாங்க, என்னக்கா சொல்கிற, ராஜாங்க மாமா ஒத்துக்க மாட்டாருன்னு சொன்னேன், இப்போ பார்த்தா நீ பரீட்சை எழுத போறேன்னு சொல்றியே, எனக்கு ஒன்றுமே புரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்றும் தெரியாத மாதிரி தனம் கேட்கவும் இங்கே தமிழ் வந்துட்டு, ஆமாம் தனம், நான் கூட பரீட்சை எழுத முடியாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் வீட்டுக்கு மாமா கட்சியோட தலைவர் வந்திருந்தாரு, என்னை பற்றின எல்லா விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நான் மாநிலத்திலேயே முதல் மார்க் எடுத்திருக்கேன், டாக்டருக்கு படிக்க வைங்கன்னு தலைவர் சொல்லிட்டு போனார். அதனால தான் ராஜாங்க மாமா என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அவர் கட்சிக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு ஒத்துக்கிட்டாரு. தமிழ் சொல்லவும், உண்மையாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, சரிக்கா நீ படிக்க ஆரம்பி அப்படின்னு தனம் சொல்லவும், அடியே தனம் நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? ராஜாங்க மாமா என்ன டாக்டருக்கு படிக்கக்கூடாதுன்னு சொல்லி இருந்தார்ல, இந்த விஷயம் எங்கள் வீட்டை தவிர வெளியே யாருக்குமே தெரியாது. ஆனால் எப்படியோ பத்திரிக்கைக்காரங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பத்திரிக்கைக்காரங்க காலையிலேயே வீட்டு வாசலுக்கு வந்துட்டாங்க. எதுக்காக அமைச்சர் அன்னைக்கு வந்து தமிழ்ச்செல்வியை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்ச்செல்வியை படிக்க வைக்க மாட்டேன்னு வீட்டுக்குள்ளே சொல்லி இருக்கிறாரு. இந்த விஷயம் எங்களுக்கு தெரிய வந்தது தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு இங்கே வீட்டு வாசலை வந்து கேள்வி கேட்டாங்க. இந்த ஈஸ்வரி அத்தை சாவித்திரி அம்மா வழக்கம் போல் இவளெல்லாம் டாக்டரே ஆக்கக்கூடாது, இவளை இப்போவே போய் வயிற்றுல குழந்தை இருக்குல்ல, என்னால் படிக்க முடியாதுன்னு பத்திரிக்கைக்காரங்க கிட்ட இவளை வச்சே பேட்டி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு வீட்டில் அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் கடைசியில் அந்த நேரம் பார்த்து தலைவர் வந்துட்டார். தலைவர் வந்து சொன்னதுக்கப்புறம் ராஜாங்க மாமா ஒத்துக்கிட்டாரு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குதுன்னு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.